சமீபத்தில் நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க, சில முக்கிய புது கட்சி தலைவர்கள் சிபிஐ என்கொயரிக்காக டெல்லிக்கு போனாங்க. கட்சி தலைவருக்கு கூட சம்மன் அனுப்பப்பட்டதுன்ற ஒரு செய்தி வந்தது. அவங்க பாலிகிராஃப்னு சொல்லக்கூடிய Lie Detector அந்த சோதனைக்கு உட்படுத்தப்பட்டாங்கன்னு சொல்லப்படுது. இது ஊடகங்களில் வந்த செய்தி தான். இது சில பத்திரிகையாளர்கள் சொன்ன, ஆனால் உறுதிப்படுத்தப்படாத செய்தி. சரிங்க, நாம் இந்த அரசியலுக்குள்ளெல்லாம் போக போகிறதில்ல. இந்த பதிவு லை டிடெக்டர்னு சொல்லப்படுகின்ற இந்த Polygraph பற்றின விஞ்ஞான உண்மைகள் மட்டும்தான். நான் பல வருஷங்களுக்கு முன்னால் Criminology படித்தப்போ அந்த துறையில் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்த நிறைய விஷயங்கள்ல இந்த பாலிகிராஃபும் ஒன்று. என்ன போல உங்களுக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வம் இருக்கும் நம்புகிறேன். கடைசி வரை இந்த பதிவை பாருங்கள். இந்த ஐடியா ஒரு 100 வருஷங்களுக்கு முன்னாலே பேசப்பட்டாலும் இதோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாகவும் இருந்தனால்தான். இத்தாலியில் தொடங்கி கிட்டத்தட்ட 1920களில் அமெரிக்காவில் பயன்படுத்தப்பட்டாலும் இந்தியாவுக்கு வந்ததுன்னு 1960க்கு அப்புறம் தான். இதை பயன்படுத்துகிறவங்களாம் யார்? சிபிஐ, அப்புறம் ஸ்டேட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. ஒருத்தர் ஒரு பொய் சொல்கிறத கூட ஒரு மிஷின் கண்டுபிடிக்குமா என்ன? அப்படி அந்த மிஷின் என்ன தான் செய்யுது பார்ப்போம். முதல்ல நம்ம உடம்புல நடக்கிற 4 விஷயங்களை பற்றி நினைவு கொண்டு வருவோம். இதய துடிப்பு, இரத்த அழுத்தம், சுவாசம், அப்புறம் தோல் வியர்வை, அதாவது heart rate, blood pressure, breathing and skin sweating. சரிங்க, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதுக்கும் நம்மளோட எண்ணங்களுக்கும் இருக்கின்ற அந்த தொடர்பு தாங்க ஒரு ஆச்சரியமான விஷயம். சரிங்க, Polygraph எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுப்போம். போலீஸ் இல்லை சிபிஐயோட வேலை என்ன? அந்த குற்றம் சாட்டப்பவருக்கும் அப்புறம் ஒரு குற்றத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அப்படி இருக்குன்னு அவங்க சந்தேகப்பட்டாங்கன்னா அந்த சஸ்பெக்ட் சொல்கிறது உண்மையா, இல்லை அவர் ஏதாவது ஒரு எவிடன்ஸை மறைக்கிறாரா? இந்த கேள்விகளுக்கு பதிலை வரவழைக்கிறது தான் அவங்க வேலை. இதை 3 ஸ்டெப்பில் பண்ணுவாங்க. ஸ்டெப் நம்பர் 1 என்னன்னா, சோதனைக்கு முன்னால் நடக்கிற ஒரு கேஷுவல் டாக். ரெண்டாவது, வரிசையாக கேட்கப்படுற கேள்விகள். அது அந்த கேஸுக்கு பொருத்தமானதாகவும் இருக்கலாம், பொருத்தம் இல்லாதவங்களாகவும் இருக்கலாம். மூணாவது ஸ்டெப்பில் ரிப்போர்ட்டில் வர அந்த டீட்டெயில்ஸை அனலைஸ் பண்ணுறது. இதை நடைமுறை உதாரணங்களோட பார்க்கலாம். முதல்ல Polygraph மிஷினை அந்த சஸ்பெக்டோட உடம்புல கனெக்ட் பண்ணுவாங்க. செஸ்டில் டியூப், அப்புறம் ஆர்ம்ஸில் பிளட் ப்ரெஷர் அந்த கஃப், அப்புறம் ஃபிங்கரில் ஸ்வெட் சென்சர், இதெல்லாம் அட்டாச் பண்ணுவாங்க. இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டெப் நம்பர் 1, அதாவது கேஷுவல் டாக் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஒரு அமைதியான ரூம். எக்ஸாமினர் சஸ்பெக்டோட கன்சென்ட், அதாவது Polygraph யூஸ் பண்ணுறதுக்கான அவரோட ஒப்புதலை வாங்குவாங்க. இது ரொம்ப முக்கியங்க, கம்பல்சரி. அவரோட கன்சென்ட், அதாவது அவர் ஒப்புதல் இல்லாமல் டெஸ்ட் பண்ணவே முடியாது. சந்தேகப்படும் நபரை கட்டாயப்படுத்தி அதை எடுக்கவும் முடியாது. அதுவும் ஐடியலாக ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி தான் அந்த ஒப்புதல் வாங்க முடியும். ஸ்டெப் நம்பர் 1 ஒரு ஃப்ரெண்ட்லி கான்வர்சேஷனாக தான் இருக்கும். எக்ஸாமினர் ரொம்ப சாஃப்ட் வாய்ஸில் தான் பேசுவார்.
க்ளோஸ் எண்டட் கொஸ்டின்ஸ் தான் எப்பவுமே கேட்பாங்க. அப்படின்னா ஆன்சர் வந்து ஆமாம், இல்லை, இந்த மாதிரியான கேள்விகளை மட்டும்தான் அவங்க கேட்பாங்க. உதாரணமாக வந்து உங்களுக்கு பயமாக இருக்கா, உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் ப்ராப்ளம் இருக்கா, இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது அவங்க ஒன்று ஆமான்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும், அவ்வளோதான். இந்த சமயத்தில் சில பொருத்தம் இல்லாத கேள்விகளை கேட்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது இர்ரெலவென்ட் கொஸ்டின்ஸ். உதாரணமாக உங்கள் பேர் ரவி தானே, நீங்கள் சேரில் தானே உட்காந்துட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி சிம்பிளான கேள்விகளுக்கு சஸ்பெக்ட் வந்து ஆன்சர் பண்ணுறப்போ Polygraph நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹார்ட் பீட், அந்த பிளட் ப்ரெஷர், ப்ரீத்திங், அப்புறம் இந்த கேல்வனிக் ஸ்கின் ரெஸ்பான்ஸ் சொல்லக்கூடிய அந்த வேர்வையோட இன்டென்சிட்டி, இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு ஒரு பேஸ் லைனை ரெக்கார்ட் பண்ணுது. நீங்கள் வந்து ஒரு இசிஜி ரிப்போர்ட்டை பார்க்குற மாதிரி. ரெண்டாவது ஸ்டெப்பில் என்னென்னா அந்த ஸ்ட்ரெஸ் லெவலை செக் பண்ணுறதுக்காக சில கண்ட்ரோல் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, நீங்கள் எப்போவாவது ஒரு பெரிய பொய்யை சொல்லி வருத்தப்பட்டிருக்கீங்களா, எப்போவாவது ஒரு தப்பை மறைக்க முயற்சி பண்ணியிருக்கீங்களா, இந்த மாதிரி. இப்படிப்பட்ட சில கேள்விகளுக்கு அப்புறம் வழக்குக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகளை, அதாவது கேஸ் ரிலேட்டட் ரிலவெண்ட் கொஷின்ஸு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. உதாரணமாக ஏப்ரல் 2ஆம் தேதி நீங்கள் கடையிலேருந்து பணத்தை திருடுறப்போ அந்த கடை ஓனரை வந்து நீங்கள் கொடூரமாக அடித்து கத்தியால் குத்துனீங்களா, அப்புறம் அந்த கத்தியை வந்து ஒரு குளத்துல தூக்கி போட்டிங்களா, அப்புறம் இந்த மாதிரி கேள்விகளை கேட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் இந்த 3 ஸ்டெப்லையும் கேட்ட கேள்விகளுக்கு அந்த சஸ்பெக்ட் கொடுத்த பதில்களை அடிப்படையாக வச்சு ரெக்கார்டான ரீடிங்ஸை வந்து எல்லாமே அந்த பேஸ் லெவல் ரெஸ்பான்ஸ் கூட அந்த டீட்டெயில்ஸ் கூட கம்பேர் பண்ணி அந்த வேரியேஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. சரிங்க, இது வரைக்கும் அந்த Polygraph எப்படி பயன்படுத்தப்படுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது தவிர பாலிகிராஃபோட தொடர்புடைய சில சுவாரஸ்யமான விஷயங்களையும் பார்க்கலாம். இந்த டெஸ்ட் நடத்தப்படுற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸோட தீவிரத்தை பொறுத்து அமையலாம். பொதுவாக 2லேருந்து 3 மணி நேரம் கூட ஆகலாம். அப்புறம் முடிவுகள் எந்த அளவுக்கு துல்லியமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சில பேர் 90% கூட சொல்லுவாங்க. ஆனால் அறிவியல் இன்னும் விவாதிச்சுட்டு தான் இருக்குது. ஏன்னா பயம், பதட்டம், இந்த அதிர்ச்சி, இது எல்லாமே இந்த கிராஃபை அதை கன்ஃபியூஸ் பண்ணலாம். இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இந்த மிஷின் அதனோட பங்கை எவ்வளோ தான் சரியாக செஞ்சாலும் எக்ஸாமினரோட அந்த கேள்வி கேட்குற திறமையும் அவர் சஸ்பெக்டோட Body Language எப்படி உன்னிப்பாக கவனிக்கிறான்றது தான் முக்கியம். அது மட்டும் இல்லைங்க, அந்த ரிப்போர்ட்டை ஸ்டடி பண்ணி அதை அனலைஸ் பண்ணுற அந்த திறமையும் அவருக்கு இருக்கணும். Polygraph எந்தெந்த சமயங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வழக்கில் தடயங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு, அப்புறம் குறிப்பிட்ட சில கேள்விகளுக்கு மன அழுத்த பதில்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒப்புதல் வாக்குமூலத்தை தூண்டுறதுக்கு, அப்புறம் சில சென்சிட்டிவான முக்கியமான வேலைகளுக்கு தேவையான இந்த பின்னணி சோதனைன்னு சொல்கிறேன் இல்லையா, அதாவது பேக்ரவுண்ட் செக், இதுக்கெல்லாம். சரிங்க, இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். சட்டப்படி இந்த Polygraph ரிப்போர்ட்லேருந்து கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்க, அதாவது இன்டர்பிரிட்டேஷன் செல்லுமா? சட்டப்படி செல்லுமா? இதனோட அடிப்படையில் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரை குற்றவாளியாவோ இல்லை நிரபராதியாவோ ஒரு ஜட்ஜ் தீர்ப்பு சொல்ல முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லைங்க. Polygraph அடிப்படையான முடிவில் நீதிமன்றத்தை நேரடி ஆதாரமாக, அதாவது டைரக்ட் எவிடன்ஸாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் சோதனை செஞ்சப்போ சந்தேகப்பட்ட அந்த நபர் இருக்கார்ல, புதுசாக ஏதாவது ஆதாரங்களை சொன்னார்னா, உதாரணத்துக்கு வந்து ஒரு கொலைக்கு உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு கன்னை வந்து அவர் எங்கே மறைச்சி வச்சிருக்காரு அந்த இடம் அவர் சொன்னார்னா, இந்த மாதிரி ஆதாரத்தை கோர்ட்டில் நம்ம பயன்படுத்தலாம். சரிங்க, இப்போ இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். ஒரு சஸ்பெக்ட் வந்து Polygraph எப்படி வேலை செய்யுதுன்னு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா அவர் தன்னோட பதில்களையும் அந்த பாடி லாங்குவேஜையும் செயற்கையாக, அதாவது ஃபேக் செஞ்சு எக்ஸாமினரை முட்டாளாக்க முடியுமா? ஒரு சுவையான கேள்வி இல்லை. இதற்கு பதில் என்னன்னா, ஆமாம், ஓரளவுக்கு முடியும். ஆனால் முழுக்க முழுக்க அந்த சஸ்பெக்ட் அந்த எக்ஸாமினரை ஏமாற்ற முடியாது. வேறமா பார்க்கலாம். ஒரு Polygraph மிஷின் வந்து ஒரு பொய்யை கண்டுபிடிக்கலைங்க, அது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பேட்டர்னை தான் டிடெக்ட் பண்ணுது. அதனால் சஸ்பெக்டுக்கு சிஸ்டம் புரிஞ்சிருந்தா ஸ்ட்ரெஸ் பேட்டர்னை கூட ஓரளவுக்கே மேனிப்புலேட் பண்ண முயற்சி பண்ணலாம். அவங்க ட்ரை பண்ணுற சில பொதுவான ட்ரிக்ஸ் எல்லாம் பற்றி பார்க்கலாம். சில பேர் ஃபேக்காக வந்து நெய்யில், அதாவது நகத்தை வந்து ப்ரெஸ் பண்ணுறது, அப்புறம் நாக்கை கடிக்கிறது, அப்புறம் ஒரு பெருமூச்சு எடுக்கிறது, இதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே இல்லைன்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட், இது மாதிரிலாம் பண்ணலாம். இதெல்லாம் தான் எக்ஸாமினர் வந்து கவனமாக அப்சர்வ் பண்ணி நோட் பண்ணுவாங்க. எக்ஸாமினரை பொறுத்த வரைக்கும் அவங்க கிராஃபை தான் படிக்கிறாங்க, உங்களை இல்லை. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாவே சில பேருக்கு ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா? அதுக்காக அவங்க கிரிமினலாக என்ன? ஏன் உண்மையிலேயே குற்றம் செய்யாதவங்க கூட லை டிடெக்டரில் ஃபெயில் ஆகிடுறாங்க. அதே சமயத்தில் சைக்கோபேத்ஸ் அவங்க வந்து லை டிடெக்டரில் பாஸ் கூட ஆகிடுறாங்க. நம்ம மைண்ட் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லையா? குறிப்பாக சொல்லணும்னா இந்த பதட்டம், பயம், இந்த அத்தாரிட்டி ஸ்ட்ரெஸ், இதெல்லாம் தான் இந்த பாலிகிராஃபோட நம்பகத்தன்மையை குறைக்குது. அதே மாதிரி தான் பாலிகிராஃபில் வந்து தப்பான கேள்வி கேட்கும்போது ஒரு நிரபராதி கூட ஒரு சஸ்பெக்ட் ஆகிடுவார். டெக்னாலஜி வந்து பவர்ஃபுல்லான ஒன்று தான். ஆனால் உண்மைன்றது ஒரு சிம்பிளான கிராஃபில் இருக்க முடியாது இல்லையா? பயத்தை மெஷர் பண்ணலாம், ஆனால் மனசாட்சி கன்சைன்ஸை மெஷர் பண்ண முடியாது. உண்மையை வந்து கேரண்டியும் பண்ண முடியாது. டெக்னாலஜி இவால்வ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் Polygraph வந்து நம்ம இமோஷனை கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு ஸ்பீடோமீட்டர் மாதிரி தான். நீங்கள் அதோட வேகத்தை கட்டுப்படுத்தலாம், ஆனால் உங்கள் பயாலஜியை வந்து அது ரொம்ப நேரம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட தாக்கம் இப்போ கூட்டிகிட்டு தான் வருது. வருங்காலங்களில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு எஃப்எம்ஆர்ஐன்னு சொல்லப்படுகின்ற அந்த ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐ, அந்த பாலிகிராஃபோட ஒருங்கிணைச்சு வாய்ஸ் அனாலிசிஸ், ஃபேஸ் ரீடிங் இதெல்லாம் கூட உபயோகப்படுத்தலாம். இதனால் இதனோட நம்பகத்தன்மை கூடுதலாக இருக்கும்னு நம்புகிற வருங்காலத்தில். எது எப்படி இருந்தாலும் கோர்ட்டில் வந்து இது செல்லுபடி ஆகுமான்றது பல வருஷங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்க, இந்த பதிவு புதிய தகவல்களோட சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மறுபடியும் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.